கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1213 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 125:2 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு, வாழுகின்ற கூட்டத்தாருக்கு, இனத்தாருக்கு பாதுகாப்பு வேண்டுமானால் கர்த்தர் அவர்களை சுற்றிலும் இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை சுற்றிலும் கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருப்பார். கர்த்தர் உன்னை சுற்றிலும் இருக்க வேண்டுமானால் நீ அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். வசனத்தின்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய பிள்ளையாய் மாற வேண்டும். ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். வசனத்தின்படி வாழ வேண்டும். இப்படி வாழ்கிற பிள்ளைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும். கர்த்தர் அவர்களை சுற்றிலும் இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாக மாறிவிட்ட, மாறிக்கொண்டிருக்கிற, மாறப்போகிற ஒவ்வொருவருக்கும் நீர் பாதுகாப்பை கட்டளையிடும்படியாக, அவர்களை சுற்றிலும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சாத்தான்களின் வலைகளுக்கும் மனுஷர்களின் கண்ணிகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தர் உங்களை சுற்றிலும் இருக்கிற பொழுதுதான் பாதுகாப்பு. காம்பவுண்டு சுவர் பாதுகாப்பு அல்ல, பணம் படிப்பு பாதுகாப்பு அல்ல, தொழில் பாதுகாப்பு அல்ல, பிள்ளைகள் பாதுகாப்பு அல்ல, உறவினர்கள் நண்பர்கள் பாதுகாப்பு அல்ல. நீங்கள் பரிசுத்தவான்களாய் மாறுவீர்களானால் கர்த்தரே உங்களை சுற்றிலும் பாதுகாப்பாய் இருப்பார். பரிசுத்தமாய் வாழுங்கள், பரிசுத்தராய் இருங்கள். மூன்று காரியங்கள். ஒன்று, அவருடைய பிள்ளைகளாய் மாறுங்கள்.
தேவ ஆவியினாலே நடத்தப்படுங்கள். வசனத்திற்கு கீழ்ப்படிந்து செயல்படுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.